யோனாவோட கீழ்ப்படியாமனால ஒரு நாள் ஆண்டவர் யோனாக்கு தரிசனமாகி நினிவேக்கு போக சொன்னார். யோனா நினிவேக்கு போகாமல் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தர்ஷீசுக்கு ஓடி போனான். தர்ஷீசுக்கு ஓடி போய் ஒரு பெரிய படகில் படுத்து கொண்டான். அப்போது கடல்ல கொந்தளிப்பு ஏற்பட்டது. யோனா பேருக்கு சீட்டு விழுந்தது. யோனாவை தூக்கி கடல்ல போட சொன்னாங்க. யோனா சொன்னா, என்னை தூக்கி கடல்ல போடுங்க, என் கீழ்ப்படியாம நிமித்தம் ஆண்டவர் எனக்கு இப்படி செய்திருக்கிறார் என்று. அப்பொழுது யோனா காப்பாற்றப்பட்டான். ஒரு பெரிய மீன் அவனை வயிற்றுக்குள் காப்பாற்றி வைத்தது. அப்பொழுது யோனா மீன் வயிற்றுக்குள்ள ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ற, ஆண்டவரே என்னை மன்னித்தருளுங்க, என்னை விடுவீங்க என்று கேட்ட உடனே ஆண்டவர் அதுலேருந்து விடுதலை தந்தார். அப்புறம் நினிவேக்கு போய் அங்கே பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தான். நீங்கள் பாவம் பண்ணது நிமித்தம் உங்கள் தேசம் அழிய போது, மனம் திரும்புங்க என்று. அப்போ சொன்ன உடனே அந்த மக்களும் மனம் திரும்பினாங்க. அப்போது நினிவேவும் காப்பாற்றப்பட்டது. இது போல் வாழ்க்கையில் உங்களுக்கும் ஒரு கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் இருக்கா? நீங்களும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. தேவன் எல்லாவற்றையும் உங்களை மன்னித்து விடுதலை ஆக்குவார். ஆமீன்.